வட்டமுக வடிவழகி உன்னை கண்டாலே மனம் தட்டா மாலை சுத்துதடி ஏனோ தெரியல. அம்மாதா அம்மாதா துர்க்கை அம்மாதா, வந்தாளா வந்தாளா தானா வந்தாளா. ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு என் துர்க்கையின் திருவிளையாடல்களைத்தான் இப்பொழுது சொல்லப் போகின்றேன். சிறு வயது முதலே துர்க்கை என்றால் எனக்கு விருப்பம். சீர்காழி பெரிய கோவிலுக்கு, அதாவது ஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்த தலம். சிறு வயதில் என் அம்மா கோவிலுக்கு அழைத்து செல்லும்போது அங்கு பரிவார தெய்வங்களில் துர்க்கையும் உண்டு. அந்த தாய் எலுமிச்சங்கனி மாலையும் சிகப்பு புடவையும் கட்டி அவ்வளவு அழகாய் இருப்பாள். நான் அவளை அப்படியே பார்த்து கொண்டு வெகு நேரம் நின்று விடுவேன். அதில் சிறு சிறு படிகள் இருக்கும். ஏறிவிட மனம் துடிக்கும். அதில் ஏறக்கூடாது என்று என் அம்மா சொன்னதால் கீழே நின்று கொண்டு பார்ப்பேன். என் அம்மாவோ இவ்வளவு அருகில் நின்று இவ்வளவு நேரம் கும்பிடக்கூடாது, நீ சிறு பெண் என்பார். ஏன் அப்படி சொல்கிறாய் என்று என் அம்மாவிடம் கேட்டால், சிறு பெண் பிள்ளைகளை துர்க்கை அப்படியே பிடித்து கொள்வாள் என்று எனக்கு புரியும் மொழியில் சொல்வார். ஆனாலும் துர்க்கை என்னை அப்பொழுதே பிடித்து கொண்டாள் என்பது எனக்கு தெரியாதே. எனக்கு முதல் மகன் பிறக்கும் சமயத்தில் மருத்துவர், குழந்தை மிகவும் பெரிதாய் இருக்கிறது, பிரசவம் மிகவும் சிக்கலாய் இருக்கும், இங்கெல்லாம் பார்க்க முடியாது, நேராக நாகைப்பட்டினம் பெரிய மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், வயிற்றில் அறுவை சிகிச்சை செய்துதான் குழந்தையை எடுக்க வேண்டி வரும் என்று கூறினார். அவர் அனுபவம் வாய்ந்த மருத்துவர். அப்பொழுது அவ்வளவு பெரிய தஞ்சை ஜில்லாவில் அங்கொன்றும் இங்கொன்றுமாகவே அறுவை சிகிச்சைகள் மூலம் குழந்தைகள் பிறந்தன. இப்படிப்பட்ட நிலையில் எங்கள் குடும்பம் மனமுடைந்து போனது. என் அம்மாவோ, தையல் நாயகி தாயே, பழுத்த பழம் கொம்பில் தங்குமா என்று வேண்டி கண்ணீர் வடிப்பார். ஒரு தாயின் கண்ணீரை தாய் துர்க்கை அறிய மாட்டாளா? இவ்வளவு வேதனையிலும் என் கணவர், நான் ஒரு கனவு கண்டேன், அழகான ஆண் குழந்தை தான் பிறக்கப் போகிறது, அதுவும் இந்த தேதியில்தான் என்று சொன்னார். அவர் சொன்னபடியே நடந்தது. விளையாட்டு குணத்துடன் எப்பொழுதும் இருக்கும் எனக்கு பிரசவ வேதனையை தாங்க முடியவில்லை. நான் எனது துர்க்கையை வேண்டினேன். தூக்கம் வருவது போல் இருந்தது. அந்த குட்டி தூக்கத்தில் மஞ்சள் நிற சேலையில் என் அருகில் சுமங்கலியாய் அமர்ந்து 3 முறை வயிற்றை தடவி கொடுப்பது போன்ற உணர்வு. விழித்தால் கனவு. நலமுடன் மகன் பிறந்தான். என் தாயும் அவள்தான், என்னை பெற்றெடுத்தவர்களும் அம்மையும் அப்பனும் தான். ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், என் அப்பா பெயரும் அம்மாவின் பெயரும் அம்மையப்பனின் பெயராகவே இருந்தன. இப்பிறவியில் இது எனக்கு வாய்த்தது. நம் தெய்வங்களை மனதால் இறுக்கி பிடித்து கொண்டால் சுருக்காய் அகலும் தீவினை. அடுத்த பதிவில் சந்திப்போம் அன்பு நேயர்களே. ஓம் சக்தி.